Hi guys, welcome to Bhavani Fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தள்ளுவலை தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல குள ஏரியில் ஒதுக்கி பிடிக்கிறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த வலை வந்து நம்ம வந்து மீடியமில் போட்டிருக்கோம், அதாவது 0.23ல் போட்டிருக்கோம். அது வந்து ஒரு அரை கிலோ மால், 70 mm வலை தான் போட்டிருக்கோம். வலை அப்புறம் வந்து அந்த வலையில் என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவர் ஹைட்டு வந்து மீடியமாக கேட்டார். நமக்கு ஷோல்டர் ஹைட்டு கீழே வேணும்னு கேட்டிருந்தார். நீங்கள் வந்து ஒரு 70 mm வலையை நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நம்ம ஹைட்டுக்கு மேலே வரும், இந்த ரேஞ்ச் வரும், இந்த ரேஞ்சுக்கு மேலே வரும். அதை நம்ம வந்து அதில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு வேஸ்ட்டாக தான் போகும். பட் இருந்தாலும் நமக்கு பிடிக்கிறது கம்ஃபர்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அதை கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்து வளப்ப மேலே கோத்தாச்சு. ஆல்ரெடி பால் தான் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈயம் போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான பாயிண்ட் சொல்லணும் தான் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ரெடிமேடாக கடையில் வாங்குற கயிறு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் வரும் நமக்கு கயிறு. காமனாக இந்த கயிறு யூஸ் பண்ண பாருங்கள் ஈயத்துக்கு மெயினாக. அதாவது வலை ஜாஸ்தி ஈயம் போடுற ஈய கயிறு வந்து மெயினாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஈயம் வந்து நம்ம ஹெவியாக போடுறோம் அப்படின்னாலும் அதுக்கு இது மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. ஈயம் கம்மியாக போடுறோம் அப்படின்னா அதுக்கு பிளாஸ்டிக் கயிறுலாம் நம்ம இது பிளாஸ்டிக் கயிறு தான், பிளாஸ்டிக்கில் வேறு வெரைட்டிக்கு போய்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதை என்ன சொல்கிறது, ஈயம் ஹெவியாக போடுற வரைக்கும் மெயினாக யூஸ் பண்ணுங்கள். அதிக நாள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற வரைக்கும் இதை போடுங்க. ரொம்ப ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த கயிறில் வந்து நம்ம முறுக்கு உடச்சிருக்கணும் நண்பா. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இது நார்மலாக உங்களுக்கு கயிறு எப்படி இருக்கும்னா நல்லா சுருண்டு வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுக்கும் போதே தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக முறுக்கு உடைக்கணும். தெளிவாக முறுக்கு உடைச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கயிறில் இந்த மாதிரி ஈயத்தில் நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னாலும் ஈயத்தில் மாட்டவே மாட்டாது. தெரியுதுங்களா? இல்லைன்னா நீங்கள் பாதியில் விடும்போது மாட்டும். நைஸ் மாடலில் காமனாகவே மாட்டுற பிரச்சனை இருக்கும். நைஸ் மாடலில் காமனாகவே ஐயா நீங்கள் எவ்வளோதான் ஹெவியாக நீட்டாக போட்டிங்கனாலும் லைட்டாக மாட்ட தான் செய்யும். நீங்கள் லைட்டாக இழுக்கும்போது அது வந்துடும். பட் மீடியமில் நீங்கள் கரெக்டாக லூஸ் இருந்தேன்னு சொல்கிறது அந்த முறுக்கு எடுத்து போட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பால் தான் போட்டிருக்கோம். இது கால் கிலோ மேலே, அந்த அரை கிலோ மேலே பாதியாக கட் பண்ணியிருக்கோம். அந்த அது இது ஒரு கால் கிலோ, இது ஒரு கால் கிலோ. அப்புறம் எக்ஸ்ட்ரா பிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வேஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். இது வந்து எவ்வளோ லென்த் வரும்னா கம்மியாக தான் வரும், ரொம்ப ஜாஸ்தி வராது. இதில் ஒரு 3 கண்ணி, இதில் ஒரு 3 கண்ணி இருக்குது, அங்கே ஒரு பிட்டு இருக்குது, அதில் ஒரு 3 கண்ணி இருக்கும். ஓகேங்களா? இது எதுக்குன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட், இந்த ஹைட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் நமக்கு வேஸ்ட் ஆகுது. பட் வேஸ்ட் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போடுறத ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஐயம் போடுறது வந்து நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, எத்தனை கண்ணி வைப்பீங்க, எவ்வளோ வைப்பீங்க, அது அவங்களுக்காக தான் இது போட்டிருக்கோம். வாங்க, ஈயம் வந்து காமனாக வந்து நீங்கள் என்ன வலை யூஸ் பண்ணுறீங்க, நைஸ் மாலா மீடியமா, எத்தனாவது ஆயம், அதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம வந்துட்டு ஈயத்தை போடணும். ஈயம் வந்து நீங்கள் போடுற வழி இவ்வளோ ஈயம் தேவையா தேவையில்லையா இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஈயம் கடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு ஹெவியாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி இந்த ஈயத்தை லெவல் பண்ணணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லெவல் பண்ணணும். லெவல் பண்ணி நல்லா ஹெவியாக மடிச்சு விடணும். ஒரு ஈயத்தை நீங்கள் இந்த அளவுக்கு மடிச்சிங்கன்னா மட்டும்தான், இந்த அளவுக்கு மடிக்கணும். மடிச்சிங்கன்னா வந்து பிசிறு தட்டாது. பிசிறு தட்டுச்சு அப்படின்னா வலையில மாட்டும். இது நான் வந்து மூன்றரை வளையத்துக்கு போடுறேன். மூன்றரை வளையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, 5 விட்டுட்டு ஆறாவது கண்ணியில் ஈயம் போடுறேன். இதே மாதிரி ஒவ்வொரு வலைக்கும் நம்ம ஆயத்தை பொறுத்து சைஸை பொறுத்து மேலே கீழே வச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இது ஏன் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து ஈயம் எவ்வளோ கண்ணியில் போடுறேன்னு கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, அவங்களுக்காக தான். பாருங்கள், ஒரு ஈயத்தை மடித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த ஈயத்தை பாருங்கள், அதாவது மடித்த அந்த ஃபீலே இருக்காது. ஈயம் நல்லா ஃபினிஷிங் ஹெவியாக வந்துருக்கும், தெரியுதுங்களா? இதே நைஸ்னால் நம்ம கொஞ்சம் ஹெவியாக நரம் போடலாம். மீடியமுக்கு இந்த மாதிரி லூஸ் வைக்கலாம். ஏன் லூஸ் ஹெவியாக வைக்க வேணாம்? மீடியமில் வந்து லூஸ் மீடியமாக வச்சா போதும், ரொம்ப ஹெவியாக வைக்க தேவையில்லை. நரம்பு முடமாக இருக்கும். நீங்கள் நைஸு அப்படின்னா வலை கிளியிற பிரச்சனை இருக்கும். அந்த மீடியமில் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. மீனை நைஸில் மாட்டுற அளவுக்கு ஹெவியாக மாட்டாது. நான் வலையோட லைஃப் சொல்லிக்கிற அளவுக்கு நைஸில் இருக்காது, இதில் இருக்கும். அவ்வளோதான் நண்பா. ஏன் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நிறைய கமெண்ட்ஸில் தான் கேட்குறாங்க. கால் பண்ணி கூட அந்த டவுட்டு கேட்குறீங்க, அவங்களுக்காக தான். ஓகே கைஸ், நான் ஃபுல்லாக ஈயத்தை கடிச்சு முடிச்சுட்டு மேல் கயிறு கட்டும்போது வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். இருட்டாயிரம் நண்பா. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வலைக்கு ஃபுல்லாகவே ஈயம் போட்டாச்சு. கீழே கட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோவில் நல்லா கவர் பண்ண தெரியுதுங்களா? இது அரை கிலோவில் பால்ஸ் வரை ஈக்குவலாக இருக்கும் போட்டிருக்கோமா. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ மாலை இருக்கு, காட்டுறேன். இங்கே பாருங்க, இது ஒரு பிட்டு, அது ஒரு பிட்டு. நம்ம ரெண்டும் ஈவனாக போட்டோம். பார்த்தீங்கன்னா இதை முடிச்சுட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுவோம். மேல் கயிறு ஒரே கயிறில் தான் போடுவோம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் ஒரே வலையை, அவர் ஒரே வலையை தான் கேட்டார். அரை கிலோ மேலே டேரெக்டாக ஈயம் போட்டு நம்ம வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம அதை ஜாயின் பண்ண போகிறோம்.
ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு ஃபுல்லாக கட்டிட்டோம். நல்லா எப்படி அவுட் வந்ததுன்னு பாருங்கள். தக்கை பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3லேருந்து 3.5 அடிக்கு ஒரு தக்கை இருக்கும். தெளிவாக பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே லூஸ் இது மீடியம்ங்கிறதுனால ஒரு மீடியம் லூஸ் தான். இதுவே ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். தெரியுதுங்களா? போதும், இந்த அளவுக்கு லூஸ் வச்சிங்கன்னா போதும். ஏன்னா இதில் நம்ம எந்த அளவுக்கு லூஸ் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈயம் போட வேண்டியிருக்கும். இதுக்கு அந்த மாதிரி மேனேஜ் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு ஈயம் போட்டதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு ஹெவியாக லூஸும் இருக்கும், ஈயம் இருக்கும். ரொம்ப லூஸ் வைக்க தேவையில்லை மீடியமில். நான் ஈஸிலானா இது டபுளாக வைப்பேன், மீடியம்க்கு இதுவே ஓகே தான். வழக்கம் போல் தான் நாட்ச் போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? வழக்கம் போல் தான் இருக்குது. அதே மாதிரி தான் டபுள் not போட்டு லாக் பண்ணி விட்ருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டு ஓடி இருக்குது, இன்னும் ஒரு 5 பிட்டு வரும். இது வேலை டபுளாக வாங்கணும் நண்பா. ஏன்னா கால் கிலோ வலை கிடையாது, அரை கிலோ வலை. இந்த வலை நான் ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு எவ்வளோ லென்த் வந்துச்சு அப்படிங்கிற வீடியோட கடைசியில். வலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. கீழே கட்டிக்கிட்டு ஈயம் பார்த்தீங்கன்னா அதான் நான் ஒரு 4-5 கொடியும் போட்டிருப்போம். ஒரு அடிக்கு 3லேருந்து 4 ஈயம் வரும். பால் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அரை கிலோ மால் நண்பா, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? இது வந்து அரை கிலோ மால். கஸ்டமர் வந்து இது 70 mm தான். அந்த கஸ்டமர் வந்து ஹைட் எனக்கு வந்து இந்த ரேஞ்ச் இருந்தால் போதும், ஷோல்டர் மட்டத்துக்கு இருந்தால் போதும்னு சொன்னார். அதனால் நம்ம கட் பண்ணி குறைச்சிருக்கோம். அதனால் இந்த ஈயத்தில் மாட்டுறது எந்த பிரச்சனையுமே இருக்காது, தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் மழை மாட்டாது. சரிங்களா? கிளியராக வரும், மாட்டுற அந்த பிரச்சனையே இருக்காது. அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஈயம் வந்து
அவ்வளோதான் கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வலை தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட சேனலோட இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன், அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி வலை வேணும்னாலும் அதில் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. அதில் கொஞ்சம் கேட்லாக் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீக் எண்டுக்குள்ளே நாங்கள் ஃபுல்லாக அப்டேட் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வலை எவ்வளோ கொடுத்தோம், என்ன இதுக்கு இந்த வலைக்கு எவ்வளோ ரேட்டுன்னு கிடைக்கும். எல்லா ஏரி வலை, ஆற்று வலை, எல்லா வலைக்கான டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அதில் கிளியராக கொடுத்துருப்போம். அதில் உங்களுக்கு எந்த வலை வேணுங்கிறது நீங்கள் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் கைஸ்.